கும்பகோணம் கார்த்தி வித்யாலயா பள்ளியில் விஜயதசமி விழா. கார்த்தி வித்யாலயா பள்ளியில் விபத்தில்லா தீபாவளி விழிப்புணர்வு நிகழ்ச்சி. கும்பகோணம் கார்த்தி வித்யாலயா கல்வி குழுமம் மற்றும் தமிழ்நாடு தீயணைப்பு மீட்பு பணிகள் துறை இணைந்து விபத்தின்மையே முழு பாதுகாப்பு, விபத்து இல்லா தீபாவளி என்ற தலைப்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை செய்தனர். தீயணைப்பு துறை நிலைய அதிகாரி பாலசுப்பிரமணியன் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு தீபாவளி பண்டிகையில் வெடி வெடிக்கும் பொழுது பெரியவர்கள் முன்னிலையிலும் பருத்தி ஆடைகளை அணிந்து கொண்டு வெடிக்க வேண்டும் என்று கூறினார். மேலும் எதிர்பாராத விதமாக தீ விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு அணைக்க வேண்டும் என்று எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைவர் கார்த்திகேயன், தாளாளர் பூர்ணிமா கார்த்திகேயன், தீயணைப்புத்துறை வீரர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.